அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் துலாம் ராசிக்கு இந்த வாரம் கிடைக்க போகும் பலன் என்ன, சாதகமா பாதகமா, அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தில் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், துலாம் ராசியில் சுக்கிரனும், விருச்சகத்தில் செவ்வாய் புதன் வக்ர இயக்கத்தில் சஞ்சரிக்கிறாரு. இருபத்தி ஐந்தாம் தேதி சுக்கிரன் துலாம் ராசியிலிருந்து விருச்சக ராசிக்கு பயிற்சியாகி அங்கு சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் செவ்வாய் மற்றும் புதனோடு இணைந்து சஞ்சரிக்க இருக்காரு. தனுசு ராசியில் சூரியனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை மூன்றாம் பாதம் முதல் சுவாதி விசாகம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான சாதகங்கள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய முற்பகுதியில ராசிநாதன் ராசியில் ஆட்சி பெற்று இருப்பது மிகப்பெரிய நன்மையை உங்களுக்கு தரக்கூடிய ஒரு அமைப்பா அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வாரத்தின் இடையில் சூரியன் தனுசு ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. வார இறுதியில் உங்களுடைய அர்த்தாஷ்டம சனி தோஷம் விலகுது என்பதை உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு கிரக நிலையாதாங்க எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது சனி பகவான் கும்பராசியில் சஞ்சரிப்பது ஒரு சிறந்த முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. இதற்கு தோதாக ஆறில் ராகு இருக்கிறார். அவர் உங்களுக்கு வெற்றியை தருவாருங்க. எனவே இதுவரை வந்த தடங்கல்கள் நீங்கி வாழ்க்கை புதிய முன்னேற்றத்தை நோக்கி திரும்பக்கூடிய ஒரு வாரமாக அமைஞ்சிருக்குது. புதன் இரண்டாம் இடத்தில் கை கொடுத்து உதவ இருக்கிறாருங்க. அதே மாதிரி பாக்கிய அதிபதி என்பதாலும் அவருடைய நட்புகள் உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதும் கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. உங்களுடைய புத்திசாலித்தனமும் உங்களுடைய செயலில் எதிரொலிக்குங்க. ஆறுக்குரியவர் வக்ரகதி பெறுவது எதிர்பாராத நன்மையை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. அவருடைய பார்வை ராசியில் விழுதுங்க. இரண்டாம் இடத்தில் தனக்காரகரான செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறாரு. எனவே பொருளாதார சிக்கல்கள் இந்த வாரத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. ரியல் எஸ்டேட், வீடு, மனை தரகு போன்ற சேவைகள் ஆதாயமாக இருக்குங்க. அந்த முயற்சிகளை மேற்கொண்டு வரும் துலாம் ராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வெற்றி கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அது மட்டும் இல்லாம துலாம் ராசியினர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாருங்க. ராகு உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறாருங்க. செவ்வாய் சாதகமாக இருக்கிறாரு. புதன் உதவிகரமாக சஞ்சரிக்கிறாருங்க. குரு குடும்ப மகிழ்ச்சியை உறுதி செய்கிறாரு. இந்த வாரத்துல விரயத்தில் நிலை கொண்டுள்ள கேது ஆதரவாக சஞ்சரிக்கவில்லைங்க. தேவையான அளவிற்கு பண வசதி இந்த வாரத்தில் இருப்பதால குடும்ப நிர்வாகம் சிரமமின்றி நடக்குங்க. முதல் இரண்டு மூன்று நாட்கள் புதன் சுபபலம் பெற்றுள்ளதால குழந்தைகளுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் உங்களால காண முடியுங்க. திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் துலாம் ராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குது. நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக அமையிருக்கிறாங்க. குடும்ப சூழ்நிலை மனதிற்கு நிம்மதியை அளிக்குங்க. உடல் ஆரோக்கியம் திருப்திகரமாகவே இருக்குங்க. இந்த வாரத்துல எதிர்பாராத செலவு ஒன்று ஏற்பட இருக்குது. இருந்தாலும் இந்த செலவை சமாளிப்பதில் பிரச்சனை ஏதும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. வெளியூர் பயணம் ஒன்று லாபகரமாக இருக்குங்க. பெண் அல்லது பிள்ளை ஒருவருக்கு வேலை கிடைத்து பணி உத்தரவு வரும்போது எண்ணற்ற மகிழ்ச்சி உங்களுடைய குடும்பத்தில் ஏற்பட இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வரும் சிறு சிறு சண்டை சச்சரவுகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் ஏற்பட இருக்குதுங்க. காரணமே இல்லாமல் உங்களுடைய குடும்பத்தில் ஏற்பட்டு வரும் பல சிக்கல்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம், குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிலவக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமையிருக்குதுங்க. துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் ஒன்றாம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி பகவான் அர்த்தாஷ்டக ராசியான மகரத்திலிருந்து பஞ்சம அதாவது ஐந்தாம் ராசியான கும்பராசியில் சஞ்சரிப்பது எண்ணற்ற நன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. இதனால நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் ஏற்பட்டிருந்த பல பிரச்சனைகள் நல்லபடியாகவே தீர இருக்குதுங்க. எதிர்காலத்தை பற்றிய பயம் நீங்க இருக்குது. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு குறைய இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றம் அல்லது பொறுப்புகள்ல மாற்றம் ஏற்படக்கூடுங்க. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. வேலைக்கு முயற்சிக்கும் துலாம் ராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை, உங்களுடைய மனதிற்கு பிடித்த வேலை அமைய இருக்குதுங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இந்த வாரத்துல நீங்க மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. துலாம் ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது போட்டிகள் குறையுங்க. சந்தையில் உங்களுடைய விளைபொருட்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க. தொழிலதிபர்கள் தங்களுடைய உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நல்லதுங்க. மூன்றாம் வாரத்தில் நிகழும் சக கூட்டாளிகள் கருத்து வேற்றுமை காரணமாக விலகி செல்வாங்க. உற்பத்திக்கு அனாவசியமான மூலப்பொருட்களுடைய விலை சிறிது உயருங்க. இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு லாபம் என்பது கிடைத்துக் கொண்டே இருக்குங்க. புதிதாக ஒரு சிலருக்கு வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் கிடைக்க இருக்குது. இதனால் லாபம் உயர இருக்குதுங்க. லாபம் அதிகரிக்கும் பட்சத்தில் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமையிருக்கு என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. துலாம் ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு மிகவும் அனுகூலமான ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. ஏன்னா கலைத்துறையினருக்கு வருமானம் இந்த வாரத்தில் திருப்திகரமாக இருக்குங்க. சங்கீத வித்வான்களுக்கு வாய்ப்புகள் தேடி வருங்க. திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு தேவையான நிதி உதவி கிடைக்க இருக்குது. திருக்கோவில்கள், ஓதுவா மூர்த்திகள், நாதஸ்வர கலைஞர்கள் ஆகியோருக்கும் உற்சாகத்தை அளிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. சுக்கிரன் புதன் சுபபலன் காரணமாக நாடக கலைஞர்கள் வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பு இருக்குதுங்க. வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. துலாம் ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நன்மை செய்யும் கிரகங்களே அதிக பலம் பெற்றுள்ளதால கட்சியில் ஆதரவு பெருக இருக்குதுங்க. மேலிட தலைவர்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக திகழ இருக்கீங்க. வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றிலிருந்து நல்லபடியாக வெளிவந்து விட சூழ்நிலை உருவாகுங்க. மக்களிடையே உங்களுக்கு செல்வாக்கும் உயர இருக்குது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல உங்களுடைய கல்விக்கு எந்தவித தடங்களும் தாமதமும் இல்லாமல் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. கல்வியில் சிறந்த முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. உங்களுடைய உயர்கல்விக்கு தேவையான உதவிகள் தானாக கிடைக்க இருக்கு என்பதால சிறந்த ஒரு வாரமா விருச்சிக ராசினியர்களுக்கு துலாம் ராசினியர்களுக்கு இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது இரண்டாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறாரு. பேச்சு வீரியம் வரும், பகையை வளர்க்குங்க. பேச்சு திறனும் புதன் வக்ரகதி அடைந்து விருச்சகத்துக்கு வந்து செய்து விடுவாருங்க. சற்று நிதானத்தோடு இருப்பது மிக மிக நல்லது. தேவையில்லாத விஷயங்கள்ல நீங்கள் ஈடுபட வேண்டாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. துலாம் ராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து மகாலட்சுமியை வழிபட வினைகள் மாறும், குறைகள் தீரும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.